நேயர்களுக்கு வணக்கம். இன்று சேலத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய இளைஞர் அணி மாநாடு மிக பிரம்மாண்டமான ஒரு முறையில் வந்து நடந்துட்டுருக்கு. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு விரிவாக பேச போகிறோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
திமுகவுடைய இளைஞர் அணி மாநாடு எப்படி போயிட்டுருக்கு சேலமில்?
ஸோ நமக்கு வந்த தகவலை பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது செய்தி நிறுவனங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நான் சொல்கிறேன். அதிமுக அளவுக்கு இது இல்லை அப்படின்றது தான் உண்மை. இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு க்ரௌடும் வரல, இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அந்த அங்கேயுமே ஃபங்க்ஷன் அவ்வளோ சிறப்பாகவும் நடக்கலை அப்படின்றது இப்போ அங் அந்த சுற்று வட்டார பகுதியிலேருந்து நமக்கு வந்து தகவல் கிடச்சிக்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு கரண்ட் நிலவரம் இதானா?
அதிமுகவுடைய மாநாட்டுக்கு நீங்கள் நேர்லேயே போனீங்க. நீங்கள் மதுரையில், அதுவும் உங்கள் ஊரில் நடந்தது, நீங்கள் நேரில் போய் பார்த்துருப்பீங்க.
ஆமாம். ம்
அங்கே க்ரௌட் எப்படி இருந்தது நீங்கள் போகும்போது?
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மாநாடு வந்து தமிழக அரசியலில் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு பெரிய க்ரௌடை வந்து யாரும் பார்த்ததில்லன்னு சொல்லிட்டு அப்போ நியூஸ் செய்தித்தாள்கள்லாம் வந்துச்சு. நான் நேராகவும் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வரைக்குமே க்ரௌடு இருந்துச்சு. அந்த அவங்க மாநாடு நடத்தின இடத்துலேருந்து அந்த பக்கம் பாண்டி கோவில் அந்த பக்கம் ஏரியா ஃபுல்லாமே க்ரௌடு தான். இந்த பக்கம் அப்படி திருமங்கலம், தோப்பூர், புதியரகுண்டு இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு க்ரௌடு தான். ஸோ அவ்வளோ பெரிய பயங்கரமான க்ரௌடு, அந்த ஏர்போர்ட் சுற்றியுமே க்ரௌடு. அந்த அதிமுக மாநாடு நடக்கிற அந்த திடல், அந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அவ்வளோ லென்த்தில் இருக்குது, அதுவும் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. ஸோ இவ்வளோ க்ரௌடோட தான் அவங்க வந்து இவ்வளோ க்ரௌடு வந்து அவங்களால ரெடி பண்ண முடிஞ்சிச்சு. பட்டு திமுகவால் அதை பண்ண முடியல அப்படின்றதுக்கு நிறைய காரணங்களும் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ப்ராப்பரான இன்விடேஷன் இன்னும் வரலன்றாங்க. ஒரு சில பேர் வந்து வேறு ஒரு காரணங்களால் வர முடியல அப்படின்றாங்க. இன்னும் சில பேர் வந்து கட்சியின் மீதே நம்பிக்கை இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தையும் சொல்கிறாங்க.
அதிமுக வந்து இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. அவங்களே வந்து இத்தனை லட்சம் பேரை வந்து கூட்டி ஒரு மாநாட்டை நடத்த முடியுது அப்படின்ற பட்சத்தில் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக வந்து இதை ஏன் கோட்டை விட்டாங்க?
ஸோ எனக்கு வந்து இன்னும் அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கே வந்து கட்சியின் மீதான நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் இருந்த போ அவர் இருந்த போது பார்த்தீங்கன்னா கொள்கையில் வந்து அவர் வந்து அவ்வளோ உறுதியாக இருப்பாங்க, அவ்வளோ பிடியாக இருந்தாங்க. ஒரு காலத்தில் பிஜேபி கூட கூட்டணி வச்சிருந்தாலும் அவங்க வந்து அந்த எடுத்துக்கிட்ட அந்த திராவிட கொள்கையிலேருந்து அவர் ரொம்ப பின்வாங்கினதாக எங்குமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. பட் இப்போ கரண்ட்டில் வந்து நீங்களே நிறையா அவங்க மேலே இருக்கிற குறைகளை பார்த்துருப்பீங்க. அவங்க ஒரு கோசாலை அமைச்சு இவங்க அமைக்கிறேன்றது, ராமர் கோயில் கட்ட போகிறாங்க, நாளைக்கு தான் பூஜைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அறநிலையத்துறை அமைச்சரே சொல்கிறாரு, ஆர்எஸ்எஸ் அளவில் வந்து நாங்கள் இங்கேருந்து அவங்களை அங்கே கூட்டு போகலாம் விருப்பப்பட்டா அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து பாபர் மசூதியை இடிச்சிட்டு நீங்கள் ராமர் கோயில் கட்டுறீங்க, இது வந்து இது நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசு செலவு நாங்களே கூட்டு போகிறோம் அப்படின்றாங்க. இது முரண்கள் உங்களுக்கே தெரியுதுல்ல அதில். ஸோ இந்த மாதிரியான முரண்கள் இருக்கும்போது அந்த கட்சியில் உண்மையாகவே அந்த கொள்கைகளுக்கு கட்டுப்பட்டு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. உண்மையாகவே திராவிட கொள்கைகள், உண்மையான திமுக காரன்னு சொல்லுவாங்க. அந்த உண்மையான திமுக காரனுக்குலாம் இன்னும் அந்த கட்சியின் மீது இப்போ வந்து ரொம்ப கோவம் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநாடு வந்து இப்போ எடப்பாடி நடத்தின மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி மாநாடு. அது ஆக்சுவலி கட்சி மாநாடு மாதிரி அப்படி பார்த்தா அவங்களுக்கு தெரியும். ஒரு கட்சி பொதுச் செயலாளர் வராரு, மற்றவங்க இருக்காங்க, பேசுகிறாங்க, கட்சி கொள்கை என்னன்றாங்க, தீர்மானங்கள் எடுக்கிறாங்க, வரவங்களுக்கு சாப்பாடு தராங்க, யார் யார் பொதுச் செயலாளர் என்ன எல்லாமே அந்த டிஸ்கஷன் ஃபுல்லாக கட்சி சம்மந்தப்பட்டே போகுது. பட் இவங்க இது பார்த்தா கட்சி இது மாதிரி தெரியல, ஒரு குடும்ப நிகழ்ச்சி மாதிரி இருக்குது.
எதை வச்சு எதை வச்சு சொல்கிறீங்க?
எதை வச்சு சொல்கிறேன்னா, இன்பநிதி என்ன பொறுப்பில் இருக்கார்?
இல்லை, எதுலையும் கிடையாது.
அப்புறம் எதுக்கு அவருக்கு என்ன அங்கே வேலை? நான் எதை எப்படி பார்க்குறேன்னா, எனக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் வருவார், அவருக்கு அடுத்து அவர் பையன் இன்பநிதி வருவார். பார்த்து வச்சுக்கோங்க, அந்த பாகுபலி படத்தில் வந்துட்டு மகேந்திர பாகுபலி தூக்கி கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாநாட்டிலே ஒரு தூக்கி காட்டுறதுக்கு தான் கூட்டம் வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஓகே. இன்னைக்கு மேடையில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் லியோனி அவர்கள் ஒரு விஷயத்த ஒன்று சொல்லியிருக்கிறாரு. ஊடகவியலாளர்களை பற்றியும் பேசியிருக்கிறாரு. அதை நீங்கள் பார்த்தீங்களா? அந்த ஒரு வீடியோவை அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அதில்?
பார்த்தேன் பார்த்தேன் அவர் சொன்னதுலேருந்து உனக்கு மொத உடன்பாடே கிடையாது, அதை முதல் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார் சொல்கிறேன். என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஊடகவியலாளர்கள் இருக்காங்களே, இந்த ஜேர்னலிஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு ஒரு ரூமுக்குள்ளே வந்து ரெண்டு சேரை போட்டு ஒரு கேமரா வச்சுட்டு பேசிடுறாங்க.
ம்
அப்படி பேசுகிறவங்க நேராக வந்து மேடையில் பொதுக்குழு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசணும், அப்படி அங்கிட்டலாம் உட்காந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ம்
இதில் என்னோடய கேள்வி என்னென்னா, எனக்கு இல்லை, நீங்களே இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ஊடகவியலாளர் வந்து ரூமில் கேமரா வச்சு தான் பேச முடியும், ஸ்டேஜ் போட்டால் பேச முடியும்.
சரிங்களா? இதை வந்து ஒருத்தர் ஸ்டேஜ் போட்டு ஊடகவியலாளர் ஸ்டேஜுக்கு ரூமுக்குள்ளே உட்காந்து ஏன் பேசுகிறீங்க, ஸ்டேஜில் வந்து பேசுங்கன்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போ கரண்ட்டில் வந்துட்டு எல்லா
சரி, பதிலுக்கு அவரையும் வந்து நீங்கள் ஏன் ஸ்டேஜில் பேசுகிறீங்க, நீங்கள் இங்கே வந்து ஒரு விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா என்ன பண்ணுவார்?
அதுதான் சொல்ல வரேன். இப்போ வந்து அவர் வந்து இந்த இதில் வந்து நான் மெயினாக சொன்னது வந்து இப்படி ஊடகங்களை பற்றி பேசுகிறாரு, அது யாரை குறிப்பிட்டு பேசுகிறாருன்றதையும் நான் சொல்லிடுறேன்.
ம்
இன்றைக்கி வந்து நிறைய ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. அது வந்து ஒரு சில பேர் மட்டும்தான் கரெக்டாக வந்து திமுகவை எதிர்த்து, அதாவது ஆளுங்கட்சி எதிர்த்து பேசுறதுல ஒரு சில பேர் தான் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானவர் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள். சரிங்களா? இந்த சவுக்கு சங்கர் அவர்களை வந்து சொல்லாமல் தான் அதில் வந்து சொல்லியிருக்காரு. அவர் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சொல்லாமல் சொல்கிற மாதிரி சில பேர் வந்து சவுக்கை வச்சுட்டு இப்படி பேசுகிறாங்க, சவுக்கை சொல்லிட்டுறாங்க அப்படி இப்படின்ட்டு சவுக்கு சங்கரை தான் மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி பேசுகிறாரு.
அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க சவுக்கு சங்கரால் திமுக வந்து அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த பொது இந்த கூட்டத்தை இந்த இளைஞர் மாநாடை வச்சு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள்ட்ட வந்து இவர் வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறார். என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் வந்து ரூமுக்குள்ளே வந்து பேசாதீங்க, மேடையில் வந்து பேசுங்க, பொது இந்த மாதிரி மாநாட்டில் வந்து பேசுங்கன்றாரு. இவர் பதிலுக்கு மாநாட்டிலலாம் பேசாதீங்க, இங்கே சவுக்கு மீடியாவுக்கு வாங்க, இங்கேருந்து உட்காந்து பேசுங்கன்னா லியோனியால் பேச முடியுமா?
அது லியோனியை தான் கேட்கணும்.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள், பேச முடியுமா அவரால்?
முடியாது, முடியாது.
அப்போ என்ன எதுக்கு இப்படி பண்ணுறாருன்னு எனக்கும் தெரில.
மாநாட்டில் வந்து மைக் இருக்குது அப்படின்றதுக்காக இவங்க இஷ்டத்துக்கு வளர்றாரு.
மாநாட்டில் மைக்கு இருக்குன்றதை விட பக்கத்தில் ஸ்டேஜில் அத்தனை பேர் இருக்காங்கன்றதை பார்த்துருப்பாரு. ஐயா ஸ்டாலின் இருக்கார், இவரோட இவருக்கு அண்ணன் சாரி அண்ணன் இல்லை, இவருக்கு தம்பி உதயநிதி இருக்கார், இன்பநிதி இருக்கார், எல்லாரையுமே பார்த்துருப்பாரு. பார்த்துட்டு சரி
இன்பநிதியை பார்த்துலாம் மோட்டிவ் வந்தாரா?
இன்பநிதியை பார்த்து பொன்முடியாக மோட்டி வராரு, இவர் ஆக மாட்டாரா, நீங்கள் கட்சியோடைய முக்கிய நிர்வாகி அவரே ஆகிறாரு. பார்த்துருப்பாரு. பார்த்துட்டு சரி ரைட்டு ஏதாச்சும் ஒன்று பிட்டை போட்டு விடுவோன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ஒரு பொதுக்குழு இருக்குல்ல, இப்போ இந்த பொதுக்கூட்டம், இது வந்து தேர்தல்லேயே உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை வந்து உங்களுக்கு உருவாக்கும்?
கண்டிப்பாக ஒரு நல்ல இம்பேக்டை கண்டிப்பாக க்ரியேட் பண்ணும். லாஸ்ட் டைம் நடந்த இளைஞரணி மாநாடு நடக்கும்போது நல்ல இம்பேக்ட் அவங்களுக்கு க்ரியேட் பண்ணுச்சு, இதுவும் க்ரியேட் பண்ணும். பட் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வந்து திமுகவுடைய ஒரு திருப்பு முனையாக இருக்குமே தவிர அவங்க பண்ண எல்லாத்துக்கும் சேர்த்து இதை கம்பேர் பண்ணும்போது வந்து ரொம்ப டவுட்டு தான் அது. ஆனால் இந்த மாநாடு வந்து இந்த மாநாட்டால் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பயன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இல்லாமல் அவ்வளோ பெரிய மாநாடு நடத்தி நடத்த மாட்டாங்க, பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஆமாம், ஐயா கருணாநிதி அவர்கள் இல்லாமல் நடந்த ஒரு மா மாநாடு தான் இது, இந்த ஒரு இளைஞரணி மாநாடு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு மாற்றம் வரும். பட் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல, ஸோ அது வந்து எப்படின்னு பார்க்கணும்.
ம்
எம்பி எலெக்ஷனை பற்றி நீங்கள் இப்போ கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு டேரெக்டாக அதை பற்றி பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நான் சட்டமன்ற தேர்தலை பற்றி அதை அதை யோசித்து பார்க்கணும்.
இன்னொன்று ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு லியோனி அவர்கள், எங்கள் முதல்வர் வந்து யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் வந்து பிரதமர் வேட்பாளர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பிரதமர் வேட்பாளர்னு கூட சொல்ல, அவர் தான் பிரதமர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அவர் வந்து நான் இன்னொன்று சொல்கிறேன், அவர் வந்து தப்பாக எடுத்துக்கலாம் பரவாயில்ல. நான் வந்து ஒரு முரட்டு ஊப்பி அப்படின்றது வந்து அவர் பயோவில் போட சொல்லுங்கள். போட்டுட்டு பேசினாருன்னா யாரும் கேட்க இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்களா நீங்கள்? அவர் முரட்டு ஊப்பி அப்படி தாங்க பேசுவாருன்னு விட்டுருவீங்க. இப்போ அவர் போடலை அதனால் கேள்வி கேட்குறீங்க அப்படி சொன்னார்னு. அவர் முரட்டு ஊப்பி உண்மையாகவே பயோவில் மட்டும் தான் போடல அவர். நானே போட சொல்லிக்கேங்க அந்த இருக்காங்க.
சரிங்க சூர்யா, மாநாட்டில் வந்து இன்னைக்கு குறிப்பாக இன்னும் வேறு என்னென்ன விஷயங்களை பற்றி நீங்கள் அங்கே பேசுனாங்க?
இன்றைக்கி வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க.
ஓ,
சரிங்களா? அது வந்து குறிப்பிட்டு எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாது, நான் குறிப்பிட்ட சில விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அது என்னென்ன முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநரை வந்து மாற்றணும், அதாவது ஆளுநரை தூக்கணுன்ற மாதிரி அந்த பதவி வேணாம், தாண்டு தா ஆடுக்கு தாடி எதற்கு, மாநிலத்திற்கு ஆளுநர் எதற்குன்னு சொல்லிட்டு கேட்டு இல்லை இல்லை வேறு யாராச்சும் வேறு வைக்கிற பிளான் இல்லை.
ஆளுநரை ஆ ஆ தூக்கிட்டு இன்பா இன்பா ப்ரோ உட்கார வச்சிருவோமா? சரி. ஆ
அதுக்கப்புறம் வந்து நீட் தேர்வை பற்றி பேசியிருக்காங்க. அது கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. பட் வந்து ஒரு பேசியிருக்காங்கன்றப்ப கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
ம்
நீட் வழக்கை பற்றி இவங்க தான் வந்தோடனே முதல் கையெழுத்தெல்லாம் போகிறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு எப்படி உருட்டினாங்கன்னு.
எப்படி அந்த நீட் ரகசியத்துக்கு வந்து அந்த ஆடிட்டோரியம்க்கு பேர் வச்ச மாதிரி.
உருட்டினதுலாம் உங்களுக்கு தெரியும். ஆமாம், அந்த உங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியும்.
ஆ
அதே மாதிரி இந்த தடவைக்கு வந்து பேசியிருக்காங்க. அந்த நீட் வந்து அதுலேருந்து முக்கியமாக பாயிண்ட் இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நீட் தேர்வை வந்து வரனால மத்திய அரசினுடைய உதவியோடு செயல்படக்கூடிய தனியார் நிறுவனங்கள் வந்து நிறையா வந்து ஃபீஸ் வாங்குறாங்களா, அந்த நீட் எக்ஸாம் படிக்கிறது ஃபீஸ் நிறையா வாங்குறாங்க. இது நிறையா இது வந்து கட்டண கொள்ளை நிறையா நடக்குது, இதெல்லாம் வந்து தடுக்கணும்னா நீட்டை ரத்து பண்ணணும், நிறைய பேர் இறந்துட்டாங்க, இதெல்லாம் ரத்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காரு உதயநிதி.
அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்களே மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கிறார், தெரியும்ல?
வச்சுருக்காரு. அது அவருக்கு தெரியணுமே, அவர் தெரியாமல் தான் பேசிட்டார் இப்படி. ரெண்டாவது வந்து கட்டண கொள்ளை நடக்குது அப்படின்னா யாரோட மாநிலத்தில் நடக்குது, அது யார் ஆளுங்கட்சி?
ம் இவங்க தான்
இது வந்து எனக்கு எனக்கு இந்த கேள்வி வருது, பார்க்குறவங்களுக்கு அந்த கேள்வி வரும். பட் அவரே வந்து சொல்கிறாரு தமிழ்நாட்டில் இப்படிலாம் நடக்குது அப்படியே நடக்குன்றாரு. அவர் ஆட்சி அவரை குறை சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி முக்கியமாக இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயம், நீட் ரத்து பற்றியும் ஆளுநர் வந்து மாற்றணும் அப்படின்றத பற்றி தான் பேசுகிறாங்க. மற்றபடி சுவாரஸ்யமாக வேறு எதுவும்
முதல்வரை மாற்றணும் அந்த மாதிரிலாம்.
முதல்ல அது வந்து மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க இன்னும் பேசலை.
சரிங்க சூர்யா, பார்ப்போம் இன்னொன்று ஒரு நாள் இதே மாதிரி உட்காந்து திரும்பவும் பேசுவோம்.
ஓகே, நன்றி நன்றி.